Welcome to Sumi voice. வணக்கம் அன்பு நண்பர்களே, ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த நாள் இனிய நாளாக சுமி வாய்ஸின் நல்வாழ்த்துக்களுடன் நாம் இன்று பார்க்க இருக்கும் இடம் திருமுருகனின் ஆறு படைகளில் மிகச்சிறந்து விளங்கும் தமிழகத்தின் மிக முக்கியமான பகுதியாக அமைந்துள்ள நம்ம பழனியில் தாங்க. பழனியில் இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பழனியிலிருந்து உடுமலைப்பேட்டை போகும் பைபாஸ் ரோட்டுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற இந்த அழகிய இடம் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பழனியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டரில் வந்து பைபாஸ்லேருந்து நம்ம ஒரு ஒன் கிலோமீட்டர் திரும்பணும் அப்படின்னா சின்ன கலையமுத்தூர் இருக்குங்க. அங்கே தான் வந்து இந்த இடம் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிழக்கு தெற்கு கார்னராக அமைஞ்ச ஒரு மூணு ஏக்கரா இடங்க. மூணு ஏக்கரா பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கலையமுத்தூர் ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ பைபாஸ் ரோடு, அதாவது Palani to Udumalai bypass road, bypass ரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் வந்து தார் ரோடுங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு இடம் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததாக அமைஞ்சிருக்கிறதாங்க இந்த இடம். அதை சுற்றியுமே வந்து ஃபினிஷிங் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஒன் சைடு வந்து ஒரு பத்தடியில் வந்து கல்சுவர் கற்சுவர் வந்து எழுப்பியிருக்காங்க. அதனால் வந்து மிகவும் பாதுகாப்பான, அதை ஊரை ஒட்டி ரொம்பவும் பாதுகாப்பாக இருக்குதுங்க. அதே நேரத்தில் இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு போர் தண்ணி சோர்ஸ்க்காக வந்து ரெண்டு போர் வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் வந்து இருபத்தையாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு குடோன் இருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த குடோன் தாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு குடோன், இதுக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு குடோன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இருபத்தையாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து குடோன் வந்து அமைச்சிருக்காங்க. அமைச்சு இதில் வந்து சிப்ஸு, அதே மாதிரி வந்து நேந்திர சிப்ஸு, மரவள்ளி சிப்ஸு இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதோடைய செட்டப் எல்லாமே வந்து இந்த குடோனுக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. மூணு ஏக்கராவில் வந்து ஒரு இருபத்தையாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து வரைக்கும் வந்து இவங்க வந்து பில்டிங்கு, ரோடு அதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மீதி இருக்கிற வந்து ஒரு ரெண்டே கால் ஏக்கரா வந்து காலியாக தாங்க இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து தென்னை மரம் அல்லது ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்குண்டான சோர்ஸ் இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த இடத்த சுற்றி வந்து வாய்க்கால் ஓடுதுங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு மாதம் தண்ணி சோர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்பவுமே சௌகரியமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. அதே நேரத்தில் இந்த குடோனுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம தங்குற அளவுக்கு வந்து மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்து தனி ஒரு வீடே வந்து உள்ளே அமைச்சு வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம வந்தால் தங்குறதுக்கு உண்டான சௌகரியங்களோடு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இடம் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா தென்னந்தோப்புகள், ஊர் மிக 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 சௌரியமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட அமைஞ்ச இடமாகுங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தையாயிரம் ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம குடோன் கட்டணும்னாலே மிகப்பெரிய ஒரு செலவாகுங்க. அந்த செலவு, அதுக்குண்டான ஏற்பாடு எல்லாமே வந்து அழகாக அமைச்சு வச்சுருக்காங்க. இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து குடோனுடைய கிழக்கு பக்கங்க. கிழக்கு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாய்க்கால் இருக்குதுங்க. அதே நேரத்தில் வந்து அந்த அது ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிப்ஸ் குடோனுங்க. அதாவது சிப்ஸு ஒரு நாளைக்கு வந்து மூவாயிரம் கிலோ வரைக்கும் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அவங்க வந்து சேல் பண்ணுறதுக்கு மேனுஃபேக்சர் பண்ணி அவங்க வந்து ஹோல்சேலாக சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்தளவுக்கு எல்லா ஸ்பெசிலிட்டியுமே வந்து ரொம்ப அற்புதமாக அமைச்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு குடோன் செட் பண்ணோம் அப்படின்னாலே வந்து அதிகமான செலவாகுங்க. அதே நேரத்தில் ரொம்பவும் ரிஸ்க் எடுக்கணும். அந்த ரிஸ்க் இல்லாமல் நம்மளுக்கு வந்து எல்லா விஷயமும் வந்து வந்து அழகாக அழகாகவே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் வேலையாட்கள் தங்கும் தங்குவதற்குண்டான வசதிகளும் செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு மூணு மூணு நாலு ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான லெட்டின் பாத்ரூம் சௌகரியங்கள் அனைத்தும் செஞ்சு வச்சுருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மூணு பெட்ரூம் ஹால் கிச்சனோடு இருக்குங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு ஆஃபீஸும் இருக்குங்க. எல்லாமே எல்லாமே வந்து எல்லா சௌகரியங்களும் வந்து மிக மிக சிறப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய எல்லா விஷயங்களும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்க்கணும், இல்லை இந்த இடம் பற்றி பேசணும், விலை ஏதாவது விலை விவரங்கள் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதன் விலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. இந்த விலை விவரங்கள் பற்றி நேரடியாக வந்து செல்லரிடமே பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. sumi voice சேனலுக்கு ஆதரவளித்தும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, thank you.